இருக்கிறாங்க. அடுத்தது பல்லாவரம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். கடந்த இரு தேர்தல் விவரங்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல திமுக தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதாவது திமுக சார்பில் போட்டியிட்ட ஐ கருணாநிதி அவர் அப்படிங்கிறவர் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று வாக்குகளும் நாற்பத்தாறு வாக்கு சதவீதம் இந்த இடத்துல பெற்று ஐ கருணாநிதி அவர்கள் வெற்றி பெற்று எம்எல்ஏவா இந்த இடத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் சி ஆர் சரஸ்வதி அவர்கள், எனக்கு தெரிஞ்ச அந்த அம்மா சி ஆர் சரஸ்வதி அவர்கள் தொண்ணூறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தாறு வாக்குகளும் முப்பத்தேழு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று இரண்டாம் இடத்துல தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அடுத்து ம மக்கள் நல கூட்டணியில பார்ட்டிசிபேட் பண்ண மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோவை வைகோ அவர்களின் மறுமலர்ச்சி மதிமுக நான் பதினாலாயிரத்தி எண்பத்தி மூணு வாக்குகளும் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் வாக்கு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து பாஜக தனிச்சு தான் இந்த இடத்துல போட்டிட்டாங்க. பதினோராயிரத்தி எழுநூத்தி எண்பத்தோரு வாக்குகளும் நாலு புள்ளி எண்பது சதவீதம் வாக்கு சதவீதம் வாங்கி நாலாம் இடத்துல அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல அஞ்சு பத்து பர்சன்ட் வந்து இருக்கிறத நம்மளால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்லையும் பார்க்க முடியுது. ஸோ இங்கேயும் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா.